மீனராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் ஆறாவது மாதம் புரட்டாசி மாதம். மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் சூரியன் கன்னியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலம். கன்னின்ற கன்னி ராசியுடைய அதிபதி புதன். புதன் வந்து கன்னியில ஆட்சி உச்சம் வலுவான நிலையில இருப்பார். புதனுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு. பெருமாளுடைய அருள் நிறைந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி மகாலய அமாவாசை வருகிறது. மகாலய அமாவாசை என்றால் முன்னோர்களுக்கு திதி சிரார்த்தங்கள் செய்வதற்கு மிகச் சிறப்பான நாள். அதே போல திலஹோமம் செய்வதற்கும் சிறப்பான சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. திலஹோமம் என்றால் அதாவது இயற்கைக்கு மாறான மரணம் அடைந்து அவர்களுடைய ஆத்ம சாந்தி அடையாத இருப்பவர்களுக்கு திலஹோமம் செய்வதற்கும் இந்த அமாவாசை சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி மகாலய அமாவாசை என்றால் பதினேழாம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பம், ஆதிபராசக்தியுடைய ஒன்பது வடிவங்களுடைய தரிசனம். அதே போல இந்த மாதம் புரட்டாசி மாதம் தான் நவக்கிரகங்களில் சுக்கிரன் பிறந்தது. இந்த புரட்டாசி மாதம் தான் மாந்திரீகத்தின் கடவுள் பத்ரகாளி அவதரித்ததும் இந்த புரட்டாசி மாதம்தான். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த புரட்டாசி மாதத்திலே மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். மீனராசி உங்கள் ராசிக்கு வாக்கு தனம் குடும்பஸ்தானத்து அதிபதி, ரெண்டாம் இடத்து அதிபதி, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், தந்தை ஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தானம். இந்த ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசி உங்கள் ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் நான்காம் இடத்துல செஞ்சிருக்கிறார். வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகஸ்தானம், அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம் நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திலே செவ்வாய் சஞ்சரிக்கிறார். ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். இது ஒரு சிறப்பான நிலை. ஏன்னா வா என்ற ரெண்டாம் இடங்கிறது வருமானம், நாலாம் இடங்கிறது அசையா சொத்து. அதே போல இந்த அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம், உங்களுடைய இடமோ பொருளோ நல்ல விலைக்கு விற்பனையாகக்கூடிய அமைப்பு. அதாவது உங்களுடைய அசையா சொத்துக்கள் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய யோகம். அதாவது அவங்களுடைய பிளாட் வந்து நல்ல விலைக்கு போகக்கூடிய அமைப்பு. அதன் மூலமாக வருமானம், பூமியால் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் இந்த ரெண்டாம் இடத்து அதிபதிங்கிறது ரெண்டாம் இடங்கிறது வருமானம். அப்போ பூமியால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அசை அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் வளர்ப்பு பிராணிகள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் இயந்திரங்கள் வச்சு வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வருமானம், நிறைய வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. இந்த வ வண்டி வாகனங்கள்லாம் வாங்கி விற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல லாப லாபகரமான லாபகரமான மாதமாக இருக்கும் இந்த புரட்டாசி மாதம். இயந்திர சம்பந்தமாக தொழில் செய்பவர்களுக்கும் பூமி சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கும் லாபகரமாக இருக்கும். அதே போல தந்தை வழி ஒன்பதாம் இடங்கிற தந்தை ஸ்தானம், தந்தை வழி ஆதாயங்கள் பெருகும். தாய் நாலாம் இடங்கிறது தாய் ஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம். தந்தை வழி ஆதாயங்கள், தந்தை வழியில் அனுகூலங்கள் இருக்கும். தா அதே போல தாயார் வழி அனுகூலங்களும் இருக்கும். அவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல தொலைதூர பயணத்தால் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். பாக்கியங்கள் வந்து சேரும். அதாவது நாலாம் இடம் கேந்திரம், ஒன்பதாம் இடம் திரிகோணம். ஒரு திரிகோணாதிபதி கேந்திரத்தில் உட்கார்ந்திருந்தா அதுவும் அந்த ராசி மீன ராசிக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர், அது நாலாம் இடத்துல இருக்கார். ஆக செவ்வாயால் இந்த மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி நடக்க நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த மாதம். செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. அதே போல உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். இந்த மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஆனா புரட்டாசி மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் தான். ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஆட்சி பெற்ற கிரகத்தும் உச்சம் பெற்ற கிரகத்தும் மறைவு இல்லை, ஆட்சியும் அப்படிதான். எட்டாம் இடத்துல ஆட்சி பெறுகிற எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலே ஆட்சி சுக்கிரன். அதுவும் அதாவது எட்டாம் இடம் வெறும் நஷ்டம், அவமானம், தோல்வி, துக்கம், துயரம் மட்டும் கிடையாது. மறைபொருள் ஞானம், மறைபொருள் ஞானத்துக்கு எட்டாம் இடம் தான். இந்த சயின்டிஸ்ட்லாம் உருவாகிறாங்க இல்லையா, யாராலையும் எளிதில் தெரிய கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை இவங்க கண்டுபிடிக்கக்கூடிய அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா எட்டாம் இடம் தான். அதே போல் ஞா மறைபொருள் ஞானம்னா இந்த சித்தர்கள்லாம் மறைபொருளாக ஞானமாக பாட்டு பாட்டு எழுதி வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மறைபொருள் ஞானத்தை சொல்கிறவங்களும் இந்த எட்டாம் இடம் வலிமை அடைந்தவர்கள் தான். ஆக இந்த எட்டாம் இடத்திலே சுக்கிரன் வலிமை அடைவது, அதாவது எதிர்பாராத நஷ்டமும் எட்டாம் இடம் தான், எதிர்பாராத லாபமும் எட்டாம் இடம் தான். ஆக எதிர்பாராத லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுவும் ஒரு நல்ல செய்தி மூலமாக இல்லை பெரித எதிர்பாராத லாபம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல மூன்றாம் இடம் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூணாம் இடங்கிறது நம்ம எடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முயற்சி. அந்த இடம் அந்த இடத்த அதிபதி வலிமை அடைகிறாருன்னா அதாவது நம்மளுடைய காரியங்கள் தடையின்றி நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே இளைய சகோதர வழி கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். அவங்களாலும் சில தொல்லைகள் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இருக்கிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதியும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், வியாபாரம், வாடிக்கையாளர், சமூகம், இந்த சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புதன் உங்கள் ராசிக்கு புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை ஆறாம் இடத்துல செஞ்சிருக்கிறார். நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் ஸ்தானத்துல செஞ்சிருக்கிறார். பொதுவாக ஏழாம் இடத்த அதிபதி ஆறுல சஞ்சரிச்சா கணவன் மனைவியிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். அதே போல இந்த எட்டா ஏ ஏழாம் அதிபதி எட்டுல இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்த அதிபதி ஏழுல இருந்தாலும் சரி, எப்பவுமே வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லைன்னா பிரச்சனை பெரிதாக மாறக்கூடிய அமைப்பாக இருக்கும். நண்பர்களிடமும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வாடிக்கையாளர்களிடம் அதிக பேச்சு வச்சுக்க கூடாது. இந்த சமூகத்தில் சில அவதூறுகள் பரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் இந்த மாதிரி விஷயங்கள் சமூக ஊடகங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே போல் இந்த புதன் ஏழாம் இடத்திலே, அதாவது புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி ஏழாம் இடத்திலே ஆட்சி உச்சமாகி உங்களுடைய ராசிநாதன் குருவுடைய பார்வையோடு சுபத்துவம், கேதுவோடு சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். புத ஆதித்ய யோகம், அதாவது சூரியன் புதனும் சேர்ந்த புத ஆதித்ய யோகம், கேது அங்க இருக்காரு. ஆனாலும் குருவுடைய பார்வை, உங்களுடைய ராசிநாதன் குருவுடைய பார்வை ஐந்தாவது பார்வையாக விழுவதால் ஏழாம் இடம் வலுவடைகிறது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடி வரும். அதாவது திரு புரட்டாசி மாதம் திருமணம் செய்யக்கூடாது, ஆனாலும் திருமணம் பார்த்து முன்னே முடிவு பண்ணி வைக்கலாம். அதனால திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடி வரும். சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏழாம் இடம் நண்பர்கள் கூட்டு தொழில் ஸ்தானம் இல்லையா? ஆக நண்பர்களில் கூட்டு தொழில் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஆறாம் இடத்தை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி சூரியன் ஏழாம் இடத்துல இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடங்கிறது என்ன? நோய், எதிரி, ஒம்பு, வழக்கு, கடன் இல்லையா? அப்போ ஆறாம் இடத்த அதிபதி ஏழுல சஞ்சரிச்சா கண்டிப்பா இந்த நண்பர்கள், கூட்டு தொழில், மனை கணவன் அல்லது மனைவி, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வாழ்க்கை வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருப்பதால் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தினால் போதும், மற்றபடி எந்த பிரச்சனையும் வராது. அதே போல இந்த மாதம் மகாவிஷ்ணு நின்ற பெருமாளை வழிபாடு செய்வதும், ஆறாம் இடத்ததிபதி சூரியன் ஏழுல சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையிலே சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கும் யோகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் நாலில் இருக்கிறது தான். அப்போ செவ்வாயால் இயந்திரங்களால் லாபம், அதே போல் பூமி மூலமாக லாபம், அதே போல் அசையா சொத்துக்கள் மூலமாக லாபம் லாபம் சுக வாழ்க்கையை தரக்கூடிய யோகக்காரனாக செவ்வாய் இந்த மாதம் உங்களுக்கு வலுவாக இருப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் எடுத்த காரியத்திலே வெற்றி. ஏன்னா வெற்றிக்கு கிரகம் எதுனா செவ்வாய். அதனால வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் மீனராசிக்காரர்களுக்கு அமையும். அதோட இல்லை, உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே அனுகூலமற்ற நிலையிலே சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடங்கிறது துரியோதனன் படை மாண்டது மூணாம் இடத்துல குரு வந்த பொழுதுதான். ஆனாலும் இந்த மாதம் இருபத்தி இருபத்தி மூணாம் தேதி குரு உங்கள் ராசிநாதன் வக்கரம் அடைகிறார். அதாவது ஜனன ஜாதகத்துல உங்க சுய ஜாதகத்துல குரு வக்கரமா இருந்தால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குரு வக்கரம் வக்கர காலங்களிலே மிக யோகமான பலன்கள் நடைபெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.